என்ன நினைக்கிற? வருவானா வரமாட்டானா? ஜெயிப்பானா ஜெயிக்க மாட்டானா?
ஜெயிச்சாலும் நாலு பேர் நல்லதுக்கு செய்யணும், அவ்வளோதான்.
ஜெயிப்பானா? உன் வாயால சொல்லு. கண்டிப்பா ஜெயிப்பானா?
வந்து ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, இல்லைன்னா எதிர்கட்சி ஆள வரத்துக்கு சான்ஸ் இருக்குது.
ம்.
நீ ஓட்டு போடுவியா?
கண்டிப்பாக போடுவேன்.
யாருக்கு போடுவ?
விஜய்க்கு தான் போடுவேன்.
விஜய்க்கு தானே போடுவ?
ஆமாம், நிஜமாக, சத்தியமாக, அங்காளம்மா மேலே சத்தியமாக.
நிஜமா? அங்காளம்மா.
ஆமாம்,
ஆ, இது நீ என்ன சொல்கிற?
போடுவேன்.
எங்க அக்கா சொன்னது செய்யண்டா, எங்க அக்கா வாக்கு பலிக்கண்டா. கண்டிப்பா நம்ம தலை தான்டா, தளபதி தான்டா.
அவரை முதலமைச்சராக உட்கார வைக்க முடியுமா உன்னால்?
சத்தியமா உட்கார வைக்க முடியும்டா.
அவ என்ன நினைக்கிறாங்களே நம்மளுக்கு சொல்ல தெரியாது.
யார்?
அங்காளம்மா என்ன நினைக்கிறாளோ, ஆனால் எனக்கு வரணும்.
நான் அங்காளம்மா விட்டுரு. மக்கள் வந்து எல்லாமே இப்போ இந்த தெருவில் இருக்கிறாங்களா? அவங்க அவங்க இருக்காங்களா?
ஆமாம், இந்த தெருவில் இருக்கிறாங்க விஜய். ஆ இருக்காங்க. அவங்களும் நம்பர் கிம்பரெல்லாம் இதுவாக எடுத்துன்னு போயிருக்கிறாங்க. என் பேரு கீரெல்லாம் எழுதிக்கின்னு.
நீ யாருக்கு போடணும்னு முடிவு பண்ணுற?
நான் விஜய்க்கு தான் போடணும்.
ஏன் டிஎம்கே போட்டான்னாமா?
போட மாட்டேன், அவன் ஏமாற்றிட்டான். ஆ 1500 ரூபாய் பென்ஷன் வாயப்பி காசு தரேன்னு சொல்லிட்டு தரவே இல்லை.
என்னது ஏமாத்திட்டார் உன்ன?
1200 ரூபாய் தான் கொடுத்தான்.
அப்படியா?
ஆமாம், எனக்கு அந்த ஆள் பிடிக்கல.
அதனால் சரி, விஜய் இப்போ தான் மொதல் டைம் வந்திருக்காரு.
எனக்கு அந்த ஆள் நல்லது செய்வான்னு எதிர்பார்க்குறேன்.
கண்டிப்பாக பார்க்குறேன்.
ஆ கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன். ம் ஆ ஆ
எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, அவர் வருவார். ஆனால் உங்களை மாரி ஆளுங்கெல்லாம் ஓட்டு போட்டால் தான் வருவார்.
கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் சொல்லிக்கிட்டு தான் வரேன் இப்பயே நான். ஆ அப்புறம் என்ன ஆகணும்? ஆ
டா, இதெல்லாம் மாதிரி அங்க போடுறேன்.
ஆ
இப்போ என்ன வெளியே விட போகிறேன் இதை?
ஆமா.
ஆமாம், யூடியூப்பில் போட போகிறேன்.
ஐயோ போடுறேன்.
பயம் இல்லை, ஒன்றும் இல்லைல்ல.
யாருங்கள பையன் இல்லை. இதெல்லாம் பேருக்குமா அம்மா ஒரு பாவாடை போட்டு.
இந்தா இந்தா.